ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதை உண்டு.
Thank you for watching our channel.
ராமாயணத்தில் எப்படி ராமர், சீதை, ராவணன் இவங்க எல்லாருமே பெரிய ஆளுங்களோ, அதே மாதிரி தான் நம்ம ஹனுமானும். மாருதி, ஆஞ்சநேயர், வாயு புத்திரன், ராம பக்தன் என்று இப்படி பல திருநாமங்களால் அழைக்கப்படும் ஹனுமான் திரேதா யுகத்தில் பிறந்து துவாபர யுகம் கடந்து இந்த கலியுகத்திலும் சிரஞ்சீவியாக அழிவில்லாமல் வாழ்ந்து வருகிறார். ஹனுமான் பிறந்ததற்கு பல கதைகள் இருக்கு. பல கட்டுக்கதைகளும் நிறையவே இருக்கு. ஆனால் அவர் இறந்ததற்கு எந்த ஒரு ஆதாரமும் இதுவரைக்கும் கிடைக்கல. எந்த புராணத்திலும் அவருடைய இறப்பு பற்றி ஒரு குறிப்பு கூட கிடையாது. உண்மையிலேயே ஹனுமான் உயிரோட இருக்காரா இல்லையா? அப்படிங்கிற கேள்வி நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அப்படி உண்மையிலேயே ஹனுமான் உயிர் வாழ்றாரு அப்படின்னா அதுக்கான ஆதாரங்கள் என்னென்ன? அனுமான் எங்க உயிர் வாழ்றாரு? அனுமானை நேர்ல பார்த்தவங்க என்ன சொல்றாங்க? அவரு எந்த ரூபத்துல மனிதர்களுக்கு காட்சி கொடுக்கிறார்? சிரஞ்சீவியாக இருக்க வரம் கொடுத்தது ராமர் மட்டும்தான்னு நம்ம நினைச்சிருப்போம். ஆனா அதுதான் இல்ல. ராமரை தவிர நிறைய பேரு ஹனுமானுக்கு சிரஞ்சீவி வரம் கொடுத்திருக்காங்க. அவங்க யார் யாரு? எதனால ஹனுமானுக்கு மட்டும் இவ்வளவு பேரு அழிவில்லாமல் வாழும் வரம் கொடுத்தாங்கன்னு நீங்க தெரிஞ்சிக்கலாம். ஹனுமான் சிரஞ்சீவியாக வரம் பெற்றது எப்படி? முதலில் ஹனுமானுக்கு சிரஞ்சீவி எனப்படும் வரத்தை அளித்தவர் பிரம்மதேவரும் தேவர்களின் தலைவனான இந்திரனும் ஆவர். குழந்தையாக இருந்த ஹனுமான் காற்றில் பறந்தபடி விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது பளபளவென்று மின்னிய சூரியனை ஒரு பழம் என எண்ணி அதை பறிக்க விரைந்து செல்கிறார் ஹனுமான். சூரியனை விழுங்கப்போவதாக எண்ணி பயந்த இந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தால் அனுமானை தாக்குகிறார். அதனால் ஹனுமான் மயங்கி கீழே விழுகிறார். இதை பார்த்து அவரது தந்தை வாயு பகவான், காற்று தெய்வம், தன் மகனை மீட்டு ஒரு குகைக்குள் அழைத்துச் சென்று கோபத்தின் காரணமாக உலகிலிருந்து காற்றை முழுமையாக பறித்து விடுகிறார். இதனால் உயிர்கள் எல்லாம் மூச்சு இல்லாமல் பெரும் துன்பத்திற்கு ஆளாகின்றன. இந்த நிலையை உணர்ந்த தேவர்கள் அனைவரும் பிரம்ம தேவரிடம் சென்று முறையிடுகின்றனர். உடனே பிரம்மா தேவர்களுடன் வாயு பகவான் இருக்கிற இடத்திற்கு வருகிறார். பரிதாபத்துடன் அனுமானை தடவி எழுப்புகிறார். ஹனுமான் மீண்டும் உயிர் பெற்றவுடன் பிரம்மா கூறுகிறார், இந்த குழந்தை எதிர்காலத்தில் இராவணனின் அரக்க சக்திக்கு எதிராக போர் செய்யும் திறமை கொண்டவன். ஆகையால் அனைவரும் இந்த குழந்தைக்கு அவரவர் வரங்களை வழங்குங்கள். இதனைத் தொடர்ந்து பல தேவர்கள் வரங்களை அளிக்கிறார்கள். சூரியன் தன்னுடைய ஒளியில் 100ல் ஒரு பங்கை ஹனுமானுக்கு தருகிறார். மேலும் ஹனுமானுக்கு அனைத்து சாஸ்திரங்களையும் கற்பிக்க உத்தரவாதம் அளிக்கிறார். வருணன் நீர் அல்லது காற்றால் ஹனுமான் மரணமடைய மாட்டார் என்கிற வரம். யமதர்மன் நோய்கள், மரணம், யமதண்டம் எதுவும் அனுமானை பாதிக்காது என்கிற வரம். இந்திரன் எந்த யுத்தத்திலும் ஹனுமான் சோர்வடைய மாட்டார் என்கிற வரம். குபேரன் எந்த ஆயுதங்களாலும் ஹனுமான் பாதிக்கப்பட மாட்டார் என்கிற வரம். விஸ்வகர்மா பிராமணர்கள் சாபம் விட்டால் கூட அது ஹனுமானை தாக்காது என்கிற வரம். பிரம்மதேவர் இவன் விரும்பும் வடிவத்தில் மாற முடியும், யாரிடமும் பயம் இல்லை, யுத்தத்தில் தோல்வி இல்லை, நினைத்த இடத்திற்கு நினைத்த வேகத்தில் செல்லலாம் என்கிற அரிய வரம். இந்த அனைத்து வரங்களினாலும் திருப்தி அடைந்த வாயு பகவான் மீண்டும் தனது இயல்பான இயக்கத்தை தொடங்குகிறார்.
இதுவே ஹனுமானுக்கு சிரஞ்சீவி தன்மையை பெற்று தந்த முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. அடுத்ததாக, இலங்கையின் அசோக வனத்தில் சீதா பிராட்டி சிறை வைக்கப்பட்டிருந்த போது, ராமரின் தூதராக ஹனுமான் சென்று அவரை சந்தித்தார். ராமர் விரைவில் இலங்கைக்கு வந்து உங்களை மீட்பார் என்று தெரிவித்தார். இதை கேட்டு மகிழ்ந்த சீதா, அருகில் இருந்த வெற்றிலை கொடியிலிருந்து ஒரு வெற்றிலையை பறித்து அனுமானின் சிரசில் வைத்து, நீ சிரஞ்சீவியாக வாழ்வாயாக என்று ஆசீர்வதித்தார். ராமநாமம் தவிர வேறு எதுவும் அறியாத ஹனுமான் தன்னலமற்ற வீரனாகவும் சிறந்த ராம பக்தராகவும் திகழ்ந்தார். சீதையை மீட்டுக் கொடுத்ததற்காக ராமரிடம் எந்த பதிலுதவியையும் எதிர்பார்க்கவில்லை. ராமனுக்கு பணிவிடை செய்வதே அவரது வாழ்க்கையின் நோக்கமாக இருந்தது. அடக்கம், தைரியம், அறிவு, கூர்மையான உணர்வு, அனைத்து தெய்வீக குணங்களும் அனுமானிடம் இருந்தன. ராமநாமத்தை உச்சரிப்பதன் மூலம் கடலை கடந்தார், இலங்கையை எரித்தார், சஞ்சீவினி மூலிகையை கொண்டு வந்து லட்சுமணனை உயிர்த்தெழுப்பினார். இவ்வளவு சாதனைகள் செய்தாலும் அவர் தன்னைத்தான் புகழ்ந்ததில்லை. நான் ராமனின் தூதன். அவர் அளித்த பணியை என் தலையால் செய்ய காத்திருக்கிறேன். ராமனின் அருளால் எனக்கு மரண பயம் இல்லை. ராமனுக்காக உயிரை கூட கொடுக்க தயங்க மாட்டேன் என்று கூறினார். இராவணன் அழிந்த பிறகு ஹனுமானின் முயற்சியால் விபீஷணன் இலங்கையின் அரசனாக முடிசூட்டப்பட்டார். ஆனால் இந்த பெரும் சாதனைகள் அனைத்தையும் செய்த ஹனுமான் ராமரிடம் எதுவும் கேட்டுக்கொள்ளவில்லை. சீதா கொடுத்த முத்து மாலையை கூட பரிசாக ஏற்க மறுத்துவிட்டார். இதை பார்த்த ராமர் நெகிழ்ந்து, உனது கடனை நான் எப்படி திருப்பி செலுத்துவேன்? எப்போதும் நான் உனக்கு கடன்பட்டவனாகவே இருப்பேன் என்று கூறி, சிரஞ்சீவி தன்மையையும், என்னைப் போலவே உன்னையும் மக்கள் வழிபடுவார்கள். என்னுடைய கோயில்கள் எங்கு உள்ளனவோ அங்கு உனக்கும் சன்னதி இருக்கும். முதலில் உன்னை வணங்கினால்தான் எனது வழிபாடு பூரணமாகும் என்ற வரங்களையும் வழங்கி மகிழ்ந்தார் ராமபிரான். ராமபிரான் மீது ஹனுமான் கொண்ட தீவிர பக்தியே அவருடைய சிரஞ்சீவி தன்மைக்கு முதன்மை காரணமாக கருதப்படுகிறது. தொடர்ந்து ராமநாமத்தை ஜெபித்துக் கொண்டே இருப்பதால் அவர் நித்திய சிரஞ்சீவியாக வாழ்ந்து வருகிறார். இன்று கூட தன்னையும் ராமபிரானையும் வழிபடும் பக்தர்களுக்கு தேவையான வரங்களை அளித்து அவர்களின் துன்பங்களை நீக்கி வருகிறார் என ஆன்மீக இலக்கியங்களில் கூறப்படுகிறது. ஹனுமான் உயிருடன் இருப்பதற்கான ஆதாரங்கள். முதல் ஆதாரம், திரேதா யுகத்தில் ராமாயண கதையில் வாழ்ந்த ஹனுமான் அந்த யுகம் முடிந்த பிறகும் துவாபர யுகத்தில் மகாபாரத கதையில் தோன்றியிருக்கிறார். இது ஹனுமான் தொடர்ந்து உயிருடன் இருக்கிறார் என்பதற்கான முக்கிய ஆதாரம். மகாபாரதத்தில் ஹனுமான் மற்றும் பீமர் இருவருக்கும் வாயு பகவானே தந்தை. எனவே அவர்கள் அண்ணன் தம்பி என்று கூறப்படுகிறார்கள். பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்த சமயத்தில் பீமனை சந்திக்க ஹனுமான் தோன்றுகிறார். இதுவே மகாபாரதத்தில் ஹனுமான் முதன்முதலாக தோன்றிய தருணம். இரண்டாவது முறை குருச்சேத்திர போரில் ஹனுமான் அர்ஜுனனின் தேரின் கொடியில் இருப்பதை காணலாம். அர்ஜுனனின் தேரை பாதுகாக்கும் வகையில் அந்த கொடியின் மீது ஹனுமான் அமர்ந்திருப்பதாக கூறப்படுகிறது. இவை அனைத்தும் ஹனுமான் காலத்தை கடந்தவர், யுகங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்றும் வாழ்பவர் எனும் நம்பிக்கைக்கு உறுதியான ஆதாரங்கள்.
மகாபாரத யுகம் முடிந்து கலியுகம் தொடங்குகிறது. இப்பொழுது இந்த கலியுகத்தில் ஹனுமான் எங்கெல்லாம் வாழ்ந்து வருகிறார் என்பதை காண்போம். இரண்டாவது ஆதாரம், ஹனுமான் இமயமலையில் வாழ்ந்து வருகிறார் என்று பல ஆன்மீக நூல்களிலும் மக்கள் நம்பிக்கையிலும் சொல்லப்பட்டு வருகிறது. ஹனுமான் ஒரு வானர உருவில் அவதரித்த சிவபெருமானின் அம்சம். திரேதா யுகத்தில் ராமனுக்கு உதவ வானரமாய் பிறந்தவர். பக்திக்கும் தியானத்திற்கும் ஏற்ற இடம் இமயமலை. அந்த பகுதியில் சிலர் மானசரோவர் வரை ஆன்மீக யாத்திரை சென்றபோது சில அதிசயமான காட்சிகளை கண்டதாக சொல்கின்றனர். அந்த பயணத்தில் ஒரு குழுவினர் ஒரு மர்ம குகையை கண்டார்கள். அவர்களில் ஒருவர் மட்டும் குகைக்குள் தனியாக சென்றார். அங்கே அவர் மனித உருவத்தோடு இருந்த ஒரு அபூர்வ வானரத்தை பார்த்ததாக கூறப்படுகிறது. அதைக் கண்டு அவர் தன் கைப்பிடி கேமராவில் அந்த உருவத்தை படம் பிடித்தார். அதற்கு பிறகு சில நிமிடங்களிலேயே அவர் திடீரென உயிரிழந்தார். அவர் என்ன காரணத்தால் இறந்தார் என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. பிறகு அவருடைய நண்பர்கள் கேமராவில் இருந்த படங்களை பார்த்தபோது, ஒரு புகைப்படத்தில் ஹனுமான் போல தோற்றமுடைய ஒரு வானர உருவம் ஒரு புஸ்தகத்தை படிக்கிற போல் தெளிவாக இருந்ததாக கூறப்படுகிறது. அந்த புகைப்படமே அவர் எடுத்த கடைசி படம். இது இணையத்தில் சில ஆண்டுகளுக்கு முன் வெளிவந்ததாகவும் சிலர் கூறுகிறார்கள். மேலும் இமயமலையில் பனிப்பாறைகளில் அதிக அளவுடைய பெரிய காலடிகள் தென்படும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். அந்த காலடிகள் மனித காலடிகளைப் போலவே இருந்தாலும் அளவில் மிகவும் பெரியது. அதனால் அது ஹனுமான் காலடிகளாக இருக்கலாம்னு நம்பப்படுகிறது. மூன்றாவது ஆதாரம், இலங்கையில் இன்றுவரை ஹனுமானின் பெரும் காலடி தடம் இருக்கிறது. இந்த காலடி தடம் யாருடையது? இது ஒரு சாதாரண காலடி சின்னம் இல்லை. மனித உடலும் குரங்கு முகமும் கொண்ட ஒரு அபூர்வ உருவத்தின் காலடியாக இது காணப்படுகிறது. இதனால் இதை ஹனுமான் தந்த காலடி தடமாக பலரும் நம்புகிறார்கள். சஞ்சீவினி மலையை கொண்டு வரும்போது பெரிய உருவமாக மாறிய ஹனுமான் இலங்கையில் வைக்கப்பட்ட முதல் காலடி இது என்று ஆராய்ச்சியாளர்களும் ஆன்மீக நம்பிக்கையாளர்களும் கூறுகின்றனர். அதாவது சீதையை தேடி ஹனுமான் இலங்கை வந்தபோது அவர் முதலில் காலடி வைத்த இடமே இந்த இடம். இது மனிதனால் செதுக்கப்பட்டதல்ல, இயற்கையான ஒரு அழியாத அடையாளம் என ஆராய்ச்சியாளர்கள் உறுதியாக கூறுகிறார்கள். அந்த பகுதிகளில் வாழும் காட்டுவாசி மக்கள், ஹனுமான் ஒவ்வொரு 41 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த இடத்துக்கு வந்து அவர்களுடன் பேசுவார் என்றும், பிரச்சனைகள், நோய்கள், துயரங்கள் ஆகியவற்றை தீர்த்து ஆசி வழங்கிவிட்டு போவார் என்றும் இன்றும் சொல்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு உருவத்தில் வந்தாலும் அவர்தான் ஹனுமான் என்பதை அவர்கள் உணர்ந்து சொல்கிறார்கள். அந்த இடம் இன்று ஹனுமான் முதலில் வந்து தொட்ட இடம் என்று அறியப்படுகிறது. அது ஒரு புனித தலமாக கருதப்படுகிறது. நான்காவது ஆதாரம், குருச்சேத்திர போர் நடந்த பூமியில் சமீபத்தில் சில ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு நடத்திய போது, அவர்கள் வானத்தை பார்த்து கொண்டிருந்த சமயத்தில் ஒரு விசித்திரமான உருவம் வானத்தில் பறந்து செல்லும் காட்சி நிகழ்ந்தது. அவர்கள் உடனே அந்த காட்சியை கேமராவில் பதிவு செய்தனர். பின்னர் அந்த வீடியோவை ஆராய்ந்தபோது அந்த உருவம் ஹனுமான் போலவே தெரிந்தது. கூந்தல், வால் உடைய மனித வானர உருவம் வானத்தில் தாழ்ந்து பறக்கும் இயக்கம், அந்த முகவாடை, அந்த தோற்றம் இது ஹனுமான் என்றும் வாழ்கிறார் என்பதற்கான மிக சமீபத்திய சாட்சியமாக கருதப்படுகிறது.
ஐந்தாவது ஆதாரம், சீனாவில் சமீபத்தில் நடந்த ஒரு பெரும் பூகம்பத்தின் போது, இடி விழுந்த சமயத்தில் வானத்தில் ஒரு மனித உருவம் பறக்க, இடியின் பலம் அதன் மீது விழுந்தது போல் மக்கள் பார்த்தனர். பலரும் அதனை வீடியோவில் பதிவு செய்துள்ளனர். பின்னர் அந்த வீடியோக்களை ஆராய்ந்தபோது, அந்த உருவம் ஹனுமானின் உருவத்துடன் மிக வலுவான ஒற்றுமை கொண்டிருந்தது. மனிதன் அல்லாத வானர முகம், மிகுந்த சக்தியோடு இடியை தாங்கும் திறன், இது ஹனுமான் தான் என்று அந்த மக்கள் நம்புகிறார்கள். அவர்களின் வாக்குமூலங்களும் வீடியோ ஆதாரங்களும் இதை ஐந்தாவது ஆதாரமாக நிலைநாட்டுகின்றன.
இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் பயணத்தில் இணையுங்கள். நன்றி.